நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் ஒன்று போட்டுட்டு வீடியோ பதிவு முடிஞ்சதும் மற்றவர்களுக்கு பகிருங்க, நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். பகிரணும் நிச்சயமாக இந்த போன்ற தகவல்களை, அப்போ தான் பலன் கிடைக்கும். சரிங்களா? ஊடகங்களில் அதிக அளவில் செய்திகள் பரவுனா தான் விடை கிடைக்கும். சரிங்களா? நாளிதழ்களில் வந்திருக்கக்கூடிய செய்தி, வயது வரம்பு கட்டுப்பாடு எதிரொலி, TET தேர்ச்சி பெற்றாலும் ஆசிரியர் பணிக்கு செல்ல முடியாது அப்படிங்கிற இடம்பெற்றிருக்கு. முழு விவரங்களை வந்து உள்ளே பார்க்கலாம். எவ்வளோ பேர் இந்த 40 வயதை கடந்தவர்கள் TET தேர்ச்சி பெற்றவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது, என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் இருக்க போகுது. அடுத்தது இன்னொரு தேர்வு, அதாவது TET தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னொரு தேர்வு இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு செய்தியும் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? முழு விவரத்தை நான் வந்து படிக்கிறேன், கேளுங்க. தமிழகத்தில் ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வுக்கு வயது வரம்பு நிர்ணயிக்கப்படாமல் இருந்தது. குறிப்பிட்ட கல்வித் தகுதி இருந்தால் ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் போட்டித் தேர்வு எழுதி அரசு பணியில் ஆசிரியராக சேரலாம். இந்நிலையில் கடந்த அதிமுக ஆட்சியில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு முதன் முதலாக வயது வரம்பு கட்டுப்பாடு கொண்டு வரப்பட்டது. பொது பிரிவினருக்கு 40, SC, ST, BC, முஸ்லீம், MBC பிரிவினர் மற்றும் ஆதரவற்ற விதவைகளுக்கு 45 என வயது வரம்பு நிர்ணயிக்கப்பட்டது. இந்த தேர்வுக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு செப்டம்பர் 16 முதல் நடைபெற்று வருகிறது. வரும் 17ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். ஆசிரியர் பணிக்கு புதிதாக கொண்டு வரப்பட்டுள்ள வயது வரம்பு கட்டுப்பாட்டை நீக்கி 40 வயதை கடந்த பிஎட் பட்டதாரிகள் போராட்டம் நடத்தியது. முதல்வர் பள்ளிக்கல்வி அமைச்சரிடம் முறையிட்டுள்ளார். சரிங்களா? பள்ளிக்கல்வி அமைச்சர் வந்து முதல்வரிடம் முறையிட்டிருக்கிறாருங்கிறது குறிப்பிடத்தக்க செய்தி. மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி 1 முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான ஆசிரியர் பணியில் சேர TET எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இதுவரை தமிழகத்தில் 5 முறை தேர்வு நடத்தப்பட்டு சுமார் 1.50 லட்சம் பிஎட் பட்டதாரிகள் மற்றும் இடைநிலை ஆசிரியர் பயிற்சி முடித்தவர்கள் அரசு பணிக்காக காத்திருக்கிறார்கள். அவர்களில் சுமார் 50,000 பேர் 40 வயதை கடந்தவர்கள். மிக மிக முக்கியமாக 50,000 பேர் 40 வயதை கடந்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்நிலையில் TET தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மற்றொரு போட்டித் தேர்வு நடத்தி அதன் மூலம் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, மற்றொரு போட்டித் தேர்வு நடத்தி அதன் மூலம் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் 2020-21ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு கால இந்த போட்டித் தேர்வு குறித்த அறிவிப்பு இடம்பெற்றுள்ளது. ஆனால் கொரோனா சூழல் காரணமாக அத்தேர்வு இதுவரை நடத்தப்படாமல் உள்ளது. கடந்த 30/1/2020 அன்று வெளியிடப்பட்ட அரசாணையின்படி தான் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு வயது வரம்பு கொண்டு வரப்பட்டுள்ளது. அதே நடைமுறையை இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்விலும் பின்பற்ற பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. நண்பர்களே, மிக மிக முக்கியமானது. அதே நடைமுறையை பிஜிக்கு என்ன நடைமுறையோ அதே நடைமுறையை பின்பற்ற உள்ளது பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்துள்ளதாக செய்தி உள்ளது. அடுத்ததாக, இதனால் TET தேர்ச்சி பெற்ற 40 வயதை கடந்த பிஎட் பட்டதாரிகள், இடைநிலை ஆசிரியர் பயிற்சி முடித்தவர்கள் ஆகியோர் ஆசிரியர் பணியில் சேர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. வயது வரம்பு கட்டுப்பாடு காரணமாக ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் போட்டித் தேர்வுகளுக்கு அவர்களால் விண்ணப்பிக்க இயலாது. TET தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் புதிதாக கொண்டு வரப்பட்டுள்ள வயது வரம்பு விதிமுறை காரணமாக அரசு பள்ளி ஆசிரியர் கனவு நிறைவேறாமல் போயிடுமோ என்று கலங்கி நிற்கின்றனர். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, ஷேர் பண்ணுங்கள். செய்திகள் அதிக அளவில் எதிரொலிக்கிற போது தான் பிரச்சனைகள் விடைகள் தீர்வுக்கு வரும். நன்றி.